இருக்கக்கூடிய அருட்கொடைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள், அல்லாஹ் தந்தவைகள். உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் அந்த அல்லாஹ்விடமே ஒதுங்குகின்றீர்கள் அல்லாஹ் சொல்லுகின்றார். ஆக ஒரு மனிதன் எவ்வளவுதான் அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து துஆ செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவனாக இருந்தாலும் கஷ்டம் என்று வந்துவிட்டால் அவன் அல்லாஹ் என்றுவான், அல்லாஹ் கிட்ட கையேந்துவான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், சும்மா இதா கஷஃப துர்ர அன்கும் ஃபைதா ஃபரீகும் மின்கும் பிரப்பிஹிம் யுஷ்ரிகூன். உங்களுக்கு கஷ்டம் என்று வந்தால் நேரத்தோடு வணங்கினவர்கள் எல்லாம் விட்டு விட்டு அல்லாஹ் கிட்ட கேட்கிறீங்க, அல்லாஹ் கிட்ட ஒதுக்குறீங்க. பிறகு அந்த கஷ்டத்தை அவன் உங்களுக்கு நீக்கி விடுவானாக இருந்தால் அன்கும் மின்கும் ஃபரீகுன் அன்கும் இதா ஃபரீகும் மின்கும் பிரப்பிஹிம் யுஷ்ரிகூன். உங்கள்கிட்ட ஒரு கூட்டத்தினர்கள் மீண்டும் தங்களுடைய இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களாக, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு சொல்கின்றான், லியக்ஃபுரு பிமா ஆத்தைனாஹும் ஃபதமத்தஉ ஃபஸௌஃப தஅலமூன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அந்த அருட்கொடைகளை எல்லாம் அவர் புறந்தள்ளிவிட்டு நிராகரித்து விட்டு அதற்கு நன்றி கெட்டவர்களாக நடந்துவிட்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றார்கள். அனுபவியுங்கள், அனுபவியுங்கள், நீங்கள் இதை உணர்ந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். உணர்வீர்கள், அல்லாஹ்வை விட்டுவிட்டு அடுத்தவர்களை அழைத்ததற்காக நீங்கள் உணர்வீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இது சூரத்து நஹ்லிலே 55வது 51 55வது வரைக்குமான ஒரு வசனம். ஆக அன்றைக்கு இருந்த மக்களுடைய பழக்கம் எப்படி இருந்தது என்றால், கஷ்டம் என்று வந்தபோது எல்லாத்தையும் அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்ததை விட்டுவிட்டு அல்லாஹ்விடம் போய் கையேந்துவார்கள். சூரா அல் இஸ்ராவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், 67 தொடக்கம் 69 வரை பாருங்கள். வஇதா மஸக்குமுத் துர்ரு ஃபில் பஹ்ரி ضل மன் ததுஊன இல்லா இய்யாஹு. உங்களுக்கு தரையிலே அல்லது கடலிலே உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து விட்டால், கப்பலிலே போகின்ற போது திடீரென்று புயல் காற்று அழைத்தால் ஒரு திக்கான ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். வஇதா மஸக்குமுத் துர்ரு ஃபில் பஹ்ரி ضل மன் ததுஊன இல்லா இய்யாஹு. கடலிலே நீங்கள் போகின்ற போது உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் allahvai விட்டுவிட்டு நீங்கள் அழைத்துக் கொண்டிருந்த அந்த கடவுள்கள் எல்லாம் உங்களை மறந்து விடுவார்கள். அதாவது அவர்களை நீங்கள் அழைப்பதை நிறுத்தி விடுவீர்கள், அவர்களும் உங்களை பற்றி தெரியாது, அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பலம்மா நஜ்ஜாக்கும் இலல் பர்ரி அரல்தும் வகானல் இன்சானு கஃபூரா. அப்படியே நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்டு அவர்களை புறக்கணித்து விட்டு அல்லாஹ்விட்ட கேட்கின்றீர்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாக்கின்றான், தரைக்கு வருகின்றீர்கள். அரல்தும் வகானல் இன்சானு கஃபூரா, தரைக்கு வந்தோடனே நீங்கள் அதை புறக்கணித்து விடுகின்றீர்கள், மீண்டும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்க தொடங்கி விடுகின்றீர்கள். நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவனாக, நிச்சயமாக மனிதன் நிராகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தொடர்ந்து சொல்கின்றான், அஃப அமின்தும் ஐயக்ஸிப பிக்கும் ஜானிபில் பர். அல்லாஹ் சொல்கின்றான், இந்த பூமியில் எங்கேயோ ஒரு இடத்திலே உங்களை உள்ளே சுரி வாங்க மாட்டான் என்றா நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? அச்சமற்றிருக்கின்றீர்களா? அப்ப கடலுக்குள்ள ஆபத்து வருமா? தரையில வச்சு உங்களை திடீரென்று பூமிக்குள்ள அல்லாஹ் இழுக்க மாட்டானா? அவ் யுர்சில அலைக்கும் ஹாசிபா, அல்லது உங்களுக்கு ஒரு கல்மாரி ஒழியாது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? சும்மலா தஜிதூன லக்கும் வக்கீலா, அப்படி ஏற்பட்டால் உங்களுக்கு யாரையும் பொறுப்புதாரிகளாக யாரும் உங்களுக்காக பரிந்துரை செய்யக்கூடியவர்களை நீங்க பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அம் அமின்தும் ஐயுஈதக்கும் ஃபீஹி தாரத்தன் உக்ரா, அல்லாஹ் தொடர்ந்து கேட்கிறான், அல்லது உங்களுக்கு எல்லாம் அச்சம் தீர்ந்து விட்டதா? மீண்டும் ஒரு முறை கடலிலே போகின்ற போது மீண்டும் ஒரு முறை அந்த நிலை வராது என்றால் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஃபயுர்சில அலைக்கும் காசிபம் மினல் ரீஹ், மீண்டும் கடலிலே போகின்ற போது ஒரு புயல் காற்று வீசி ஃபயுக்ரிகக்கும் பிமா கஃபர்தும் சும்ம லா தஜிதூ லக்கும் அலைனா பிஹி தபிஆ, மீண்டும் கடல்ல போற நேரத்துல உங்களுக்கு காற்றொண்டு வீசி கப்பல்ல போற நேரத்துல ஒரு அனர்த்தம் ஏற்பட்டா, நேரத்தோடு அனர்த்தம் ஏற்பட்டு allahvai மட்டும் அழைத்தீர்கள், மறுபடி allahvai நிராகரித்தீர்களே, இந்த குற்றத்துக்காக மறுபடியும் உங்களை அல்லாஹ் அங்கே தண்டிக்க மாட்டான் என்று அச்சமற்று போயிருக்கின்றீர்களா? அப்போது அல்லாஹ்வுக்கு எதிராக உங்களுக்கு உதவி செய்ய யார் வரப்போகின்றார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான் சூரா அல் இஸ்ராவிலே. ஆக இது அன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருந்தது. தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், குல் அரஐத்தக்கும் இன் அதாக்கும் அஸாபுல்லாஹ் அவ் அதத்துக்கும் ஸாஅத்து கைரல்லாஹி ததுஊன இன் குன்தும் சாதிகீன். நபியே நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ்வுடைய தண்டனை உங்களுக்கு வந்துவிட்டால் அல்லது அந்த நேரம் வந்துவிடுமாக இருந்தால், அதாவது கியாமத்தினால் வந்துவிடுமாக இருந்தால், அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு யாரையும் உங்களால் அழைக்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள், உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் கைரல்லாஹி ததுஊன், அல்லாஹ் இல்லாமல் வேறு யாரையும் அழைப்பீர்களா? முடியாது. பல் ஈயாஹு ததுஊன், அல்லாஹ்வை மட்டும்தான் அழைப்பீங்க. அல்லாஹ் சொல்றான், காவிர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க அல்லாஹ்வை நிராகரிச்சுட்டு அல்லாஹ் இணை வச்சுக்கிட்டு லாத்து யகூது சுவா நசுரு வத்து என்ற சிலைகளை இணை வச்சுட்டு இருந்தீங்களே, அவங்கள நல்லடியார்கள். திடீரென்று ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு விட்டால், கியாமத்தினால் வந்துவிட்டால், கடுமையான ஒரு தண்டனை வந்துவிட்டால் உங்களால முடியுமா அல்லாஹ் இல்லாதவர்களை அழைக்க? உங்களால் முடியாது. அல்லாஹ்வைத்தான் அழைப்பீர்கள். ஃபயக்ஷிஃபு மா ததுஊன இலைஹி இன்ஷா அல்லாஹ் நாடிவிட்டால் நீங்கள் அழைத்ததை அல்லாஹ் வந்து என்ன செய்வான்? எதற்காக நீங்கள் அழைத்தீர்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு நீக்கி தருவான், அந்த கஷ்டத்தை போக்குவான். வதன்சவுன மா துஷ்ரிகூன், அந்த நேரத்தில் நீங்கள் இணை வைத்துக் கொண்டிருந்தவர்களை மறந்து விடுவீர்கள். அந்த சிலைகளையோ நல்லடியார்களையோ கபர்களையோ நீங்கள் மறந்து விடுவீர்கள். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், வலகத் அர்சல்னா இலா உமமின் மின் கப்லிக ஃபஅகத்னாஹும் பஅஸாஇ வத்தர்ரா லஅல்லஹும் யதர்ரஊன். உங்களுக்கு முன்னால் இருந்த அந்த உம்மத்தினர்களுக்கு எத்தனையோ தூதர்களை நாங்கள் அனுப்பினோம். அந்த சமூகத்துக்கு நாங்கள் பட்டினியையும் கஷ்டத்தையும் வேதனையையும் கொடுத்து சோதித்தோம். ஏன் தெரியுமா? லஅல்லஹும் யதர்ரஊன், அவர்கள் பணிந்து நடக்க வேண்டும் என்பதற்காக, பணிவு அவர்களிடத்திலே வர வேண்டும் என்பதற்காக சோதனையை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு சொல்கின்றான். ஃபலௌலா இஸ் ஜாஅஹும் பௌசுனா ததர்ரஉ, அல்லாஹ்வுடைய சோதனை வரவில்லை என்றால் நீங்கள் பணிந்து நடக்க மாட்டீர்களா? அதான் கேட்கிறான். அல்லாஹ்வுடைய வேதனை சோதனை வராட்டி கஷ்டம் வராட்டி பணிவு வராதா உங்களுக்கு? வலாக்கின் கஸத் குலூபுஹும் வஸய்யன லஹும் அஷ்-ஷைத்தானு மா கானு யஅமலூன். ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள் கல்லாகிவிட்டது. அவர்கள் செய்து கொண்டிருந்த அந்த செயற்பாடுகளை ஷைத்தான் அவர்களுக்கு அலங்கரித்து காட்டிக் கொண்டிருக்கின்றான், அலங்கரித்து காட்டிவிட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டிவிட்டு சொல்கின்றான். ஃபலம்மா நசூ மா ஸிக்ரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்ல ஷைஇன் ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது அகத்னாஹும் பக்ததன் ஃபைதாஹும் முப்லிசூன். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, இப்படி அல்லாஹ்வுடைய இந்த சோதனை வர்ற நேரத்துல நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் அழைக்கிறீங்க, பிறகு அல்லாஹ் அந்த கஷ்டத்தை போக்குறான், திரும்பவும் நீங்கள் நினைவைக்கின்றீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டவைகளை எல்லாம் மறந்து நடக்கின்ற போது, மீண்டும் மீண்டும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற போது, ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்ல ஷையின், எல்லா கதவுகளையும் அல்லாஹ் அவர்களுக்கு திறந்து விடுவான். எல்லா அருளும் அவங்களுக்கு வந்து கஷ்டமே இருக்காது. சோதனை வரும், அந்த சோதனையில் அல்லாஹ்வை நினைவு கூறாட்டி சோதிக்க மாட்டான், அல்லாஹ் விட்டுருவான். விட்ட சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுக்கு செல்வம் பெருகும். ஃபைதா ஃபரிஹு பிமா ஊத்து, அவங்க வழங்கப்பட்டதுல அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆகாதுனாகும் பகதத்தன் ஃபைதாஹும் முப்லிசூன், திடீரென்று அல்லாஹ் ஒரு பிடி பிடிப்பான். ஃபைதாஹும் முப்லிசூன், அப்போது அவர்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப கடைசி பிடி தண்டனையா தான் வரும். ஃபகுத்திஅ தாபிருல் கௌமி அல்லதீன ஸலமு வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொடர்ந்து அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்களுடைய ஆணி வேர் அறுந்து விட்டது, வேர் அறுந்து விட்டது. அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டிவிட்டு சொல்கின்றான். குல் அரைத்தும் இன் அகதல்லாஹு சம்அக்கும் வ அபுசாரக்கும் வ ஹதம அலா குலூபிக்கும் மன் இலாஹுன் கைருல்லாஹ் யஅதீக்கும் பிஹின் நழ்ர் கைஃப நுஸர்ரிஃபுல் ஆயாத்தி சும்ம ஹும் யஸ்திஃபூன். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நபியே நீங்கள் அவர்களிடத்துல கேளுங்கள், உங்களுடைய செவிப்புலனையும் பார்வையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறித்து விட்டு உங்களுடைய உள்ளங்களிலே இறைவன் சீலும் வைத்து விட்டால், மன் இலாஹுன் கைருல்லாஹ் பிஹி, இதை மீண்டும் அல்லாஹ் allahvai எவரால் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும்? எந்த கடவுள் இருக்கின்றான்? அதான் கேட்கணும். அல்லாஹ்வை மட்டும்தான் அழைக்கணும். இது அல்லாஹ் எடுத்துனா உங்களுக்கு யாரு கொடுக்க முடியும்? ஒன்னொரு கைஃப நுஸர்ரிஃபுல் ஆயாத். நபியே நீங்கள் கவனியுங்கள், நீங்கள் பாருங்கள், எங்களுடைய அத்தாட்சிகளை நாங்கள் எவ்வாறு தெளிவுபடுத்துகின்றோம் என்று பாருங்கள். சும்மஹும் யஸ்திஃபூன், ஆனால் அவர்கள் மீண்டும் அதை நிராகரித்து விடுகின்றார்கள். இதை சூரத்துல் அன்ஆமிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் காட்டுறான். அப்ப அன்றைக்கு இருந்தவர்களுடைய பழக்கங்களும்